தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் திரு பீட்டர் அல்போன்ஸ் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
பீகார் தேர்தலுக்கு பார்த்திருப்பீங்க. அந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட என்டிஏ அலைன்ஸ் அதிகப்படியான தொகுதிகளில் முன்னிலையில் வந்திருக்கா ரிப்போர்ட் வந்திருக்கு. இது நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, 2024 மக்களவை தேர்தலில் என்ன மாதிரியான கருத்து கணிப்பு இருந்துச்சு, ஹரியானால நடந்துச்சு, இதெல்லாம் மாற்றி ஒரு ரிசல்ட் வந்துச்சு. அந்த மாதிரி மேஜிக் பீகார்ல நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
பொதுவாக வந்து கருத்து கணிப்புகள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் பல முறை வந்து இந்த கருத்து கணிப்புகள் வந்து மாறி இருக்குது. நீங்கள் சரியாக வந்தது தவறாக வந்ததுங்கிற விகிதாச்சாரம் போட்டு பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் கருத்து கணிப்பு வந்து தவறாக தான் வந்திருக்குது. ஆனால் இந்த தடவை எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தேர்தல் ஆணையம் நடந்து கொண்ட முறை இருக்குது பார்த்தீங்களா, அவர்கள் வந்து பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கின்ற போதே வந்து பெண்களுக்கு வந்து 10,000 10,000 வந்து கொண்டே இருக்கிறது. நான் முதல்ல இருந்தே சொன்னேன், அந்த 10,000 ஸ்கீமை வந்து பிரதமர் போய் தொடங்கி வைக்கும் போதே சொன்னேன், எலெக்ஷனுடைய டெம்ப்ளேட்டே மாறுது. ஏன்னா நம்ம வந்து பீகாரில் வாழ்கின்ற ஜனங்களுடைய பொருளாதார நிலைமை நமக்கு தெரியும். அதுவும் பெண்களுடைய பொருளாதார நிலைமை வந்து பீகாரில் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஒரு பெண்ணுக்கு வந்து 10,000 ரூபாய் என்பது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு தொகை. அது வந்து தேர்தலுக்கு 2 நாளைக்கு முன்னால் வருகின்ற போது அவங்களுக்கு வேற எந்த சிந்தனையுமே இருக்காது. ரோடு வேணும், பள்ளிக்கூடம் வேணும், சட்டம் ஒழுங்கு, முன்னேற்றம், வேலை வாய்ப்பு, மருத்துவமனை வசதி, இதெல்லாம் அவங்க எதுவுமே அந்த 10,000 ரூபா கிடைக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு. ஆகவே ஒரு 1.5 கோடி பேர் கொடுத்துருக்காங்க. 1.5 கோடி பெண்களுக்கு வந்து 10,000ங்கிறது வந்து ஒரு பெரிய கேம் சேஞ்சர் இல்லையா? ஸோ அதனால எனக்கு வந்து பெண்கள் அதிகமாக வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆகவே கருத்து கணிப்பு சரியாக இருந்தாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். இன்னைக்கு வர்ற பெருவாரியான கருத்து கணிப்புகள் நீங்க வந்து என்டிஏக்கு ஃபேவரபுளா இருக்குன்னு சொல்றீங்களே, அதுதான் நான் சொல்றேன்.
இல்ல வந்ததை சொல்றேன்.
நீங்க சொல்றது வந்து உண்மையாக நாளைக்கு நடந்தால் கூட நான் I will not be surprise. ஏன்னா அப்படித்தான் இருக்க முடியும்.
இல்ல காங்கிரஸ் இதோட வலிமையா கேம் பண்ண முடியலையா?
என்ன செய்ய முடியும் காங்கிரஸ்? அவங்க வந்து செயல் திட்டங்களை அறிவிக்க தானே முடியும். அதாவது இதே பிரதமருடைய ஒரு ரெட்டை நாக்கை நீங்க பாருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னால வந்து இதை போன்ற திட்டங்களை வந்து பட்ஜெட்ல அறிவித்ததுக்கு அவர் என்ன சொன்னாரு? ராவடி கல்ச்சர்னாரு. ராவடி கல்ச்சர்னா அந்த கோயில்ல வந்து சுண்டல் கொடுக்குறாங்கல்ல, அதை மாதிரி அந்த கல்ச்சர் அப்படின்னு சொல்லி இதே பிரதமர் சொன்னாரு. இன்னைக்கு அதே பிரதமர் பீகார்ல போய் இதை சொல்லிட்டு, இது மட்டும் இல்ல, எலெக்ஷன் முடிந்து நான் மீண்டும் பணம் தருவேன்னு சொல்லிட்டு வர்றாரு. After the elections are over திரும்ப அடுத்த கட்ட நான் இன்ஸ்டால்மெண்ட் தருவேன் அப்படின்னு சொல்லும் போது பீகாருடைய நிதி நிலைமை என்ன? அனுமதிக்கப்பட்ட நிதி பற்றாக்குறையை விட 3 மடங்கு அதிகமா இருக்கு ரெவன்யூ டெபிசிட். அதாவது அரசியல் சாசன சட்டம் இப்ப வந்து ரூல்ஸ் போட்டிருக்காங்க, இவ்வளவுதான் ரெவன்யூ டெபிசிட் இருக்கலாம், பிஸ்கல் டெபிசிட் இருக்கலாம், நிதி பற்றாக்குறை இவ்வளவு இருக்கலாம், வருவாய் பற்றாக்குறை இவ்வளவு இருக்கணும் அப்படின்னு கணக்கு போட்டு இதுக்கு இடையில இருந்தாலும் தான் நீங்க கடன்லாம் வாங்க முடியும். இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்லாம் வந்து நம்ம கடன் வாங்குறோம்னா நம்முடைய ரெவன்யூ டெபிசிட் வந்து அந்த குறிப்பிட்ட எல்லைக்கு கீழே இருப்பதனால தான் நமக்கு அனுமதி கிடைக்குது. ஆனா பீகாருக்கு வந்து வருவாய் கிடையாது, அரசாங்கத்துடைய வருமானம் கிடையாது. ஆனால் தேர்தலுக்கு முன்னால 10,000 கோடியை வந்து மோடி ஏற்பாடு செய்து கொடுக்குறாரு. இது வந்து என்னன்னா கவர்மெண்டே ஓட்டுக்கு காசு கொடுக்குற மாதிரி
சரி, இனி ஒவ்வொரு மாநிலத்திலும் இதானே செய்வாங்க.
நடக்கும்.
அப்போ காங்கிரஸ் தன்னை வளர்த்துக்கிறதுக்கு ஏதோ ஒரு பிளான் பண்ணணும்ல.
இது ஒரு கட்டம் போய் நிற்கும். அதாவது நீங்க மக்களுக்கு வந்து தேர்தல் மீது எனக்கு வந்து எப்பொழுது வந்து நான் ஒரு எலெக்ஷனில் நிற்கிறேன், இந்த எலெக்ஷனில் தோற்று போனேன், அடுத்த எலெக்ஷனில் நான் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும், நான் இதை மாதிரி செய்யணும் அதை மாதிரி செய்யணும், அப்படி செஞ்சால் நான் ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் தான் தேர்தலுங்கிற இன்ஸ்டிடியூஷன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கும். இனிமேல் எந்த தேர்தல் வந்தாலும் நீங்க பாருங்க, இனிமேல் என்ன செய்ய போறாங்க, எந்தெந்த ஆட்சி அரசாங்கங்கள் வந்து மாநிலங்கள் இருக்கிறதோ அவர்கள் தேர்தலுக்கு கரெக்டா வந்து 2 மாசத்துக்கு முன்னால எல்லா மகளிருக்கும் வந்து 10,000 ரூபாய் போட போறாங்க. இதுதான் நடக்க போகுது.
இல்ல தமிழ்நாட்டுல இதான் நடக்குங்கிறீங்க.
மேபி ஏற்கனவே வந்து பொங்கல் வருது, ஒவ்வொரு வருஷமும் வந்து பொங்கலுக்கு கொடுக்கத்தான் செய்வாங்க. இந்த வருஷம் தேர்தல் வருது. அதனால வந்து இதை வந்து யாருமே வந்து இது புதிது ஒன்றும் அல்ல. தமிழ்நாட்டில் ஏற்கனவே மகளிருக்கு வந்து 1000 ரூபாய் மாதம் மாதம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ அதை பின்பற்றி எல்லா மாநிலங்களும் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. சரி, சில மாநிலங்கள் வந்து இந்த 1000 ரூபாயை வந்து 2500 ரூபாய் ஆக்கியாச்சு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் போய் கிரைசிஸ்ல போய் நிற்கும்.
இப்ப இதெல்லாம் உருவாக்குறது தமிழ்நாடு தானே இதுக்கெல்லாம் முன்மாதிரியா இருக்கு. இந்த மாதிரி இலவசங்களை கொடுத்து மக்கள்கிட்ட வாக்குப்படுறது.
தமிழ்நாட்டில் வந்து ஒரு சமூக மாற்றத்திற்கும் அது மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்குங்கிறத பார்க்கணும். அடித்தட்டு மக்களுடைய சமூக வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பங்காற்றியிருக்கு. நீங்கள் கலர் டிவி கொடுத்தாரு கலைஞர். கலர் டிவி கொடுக்கும்போது ஆன்கோயிங் ஸ்கீம் பட்ஜெட்ல அறிவித்து அந்த வருஷம் பூரா கலர் டிவி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் பேருக்கு வந்து விடுபட்டு போச்சு, எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் ஆயிடுச்சு, எலெக்ஷன் கமிஷன் வந்து அதை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கலர் டிவி கொடுக்காம பிறகு அதிமுக கவர்மெண்ட் வந்த பிறகு பல ஊர்களில் வந்து அந்த கொடுக்காத கலர் டிவி வந்து அப்படியே வைக்கப்பட்டு அவ்வளவு வந்து ரஸ்ட் ஆகி கரையான் பிடிச்சி அது பிடிச்சி அப்படியே குப்பை தொட்டியில போட்டு தூக்கி போட்டாங்க. அப்ப அன்னைக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் எப்படி இருந்தது? Ongoing scheme. நான் என்ன சொல்றேன், ஒரு பட்ஜெட்ல அறிவிச்ச ஸ்கீம்னு வைங்களேன், அந்த பட்ஜெட்ல அறிவிச்ச ஸ்கீம்னா அதுக்கு வந்து ஒரு சாங்டிட்டி இருக்கு. இப்போ இந்த 10,000 கோடிங்கிறது வந்து எந்த பட்ஜெட்லயும் கிடையாது. நிதிஷ்குமாருடைய கடைசி இதுல வந்து அதை ஒரு அனௌன்ஸ்மெண்டா பண்ணி அதை வந்து அப்படி வந்து பண்ணிட்டாங்க. ஏற்கனவே கடந்த காலத்துல வந்து தேர்தல் ஆணையம் இதை அலோவ் பண்றது இல்லை. இதை மாதிரி கேஷ் டோல் நீ வந்து அது மாதிரி இருந்ததுன்னா கூட அது வந்து எலெக்ஷன் ஆரம்பிச்ச உடனே அதை நிப்பாட்டிடணும். எலெக்ஷன் என்னைக்கு நோட்டிபிகேஷன் வருதோ அந்த நோட்டிபிகேஷன்ல இருந்து கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும். இதை போல எந்த திட்டங்களும் இலவசங்களும் கொடுக்கப்படக்கூடாது என்பதுதான் இதுவரை இந்த ஞானேஷ்குமார் வருகிற வரை தேர்தல் ஆணையம் பின்பற்றி வந்த முறை வந்து அதுதான். தமிழ்நாட்டிலே உதாரணத்துக்கு தான் நான் சொன்னேன், கலர் டிவி கொடுத்தோம், கலைஞர் கொடுத்தாரு. தேர்தல் வந்து அறிவிப்பு வந்த உடனே ஒரு 25% சட்டமன்ற தொகுதிகளுக்கு கொடுக்கணும்.
அன்னைக்கு நிறுத்திட்டாரு.
தேர்தல் ஆணையத்தினுடைய பிரதிநிதி தானே. நீங்க ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் ஆபீசரை நிறுத்த முடிஞ்சது இல்ல. இன்னைக்கு நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்றோம் இல்லையா, தேர்தல் ஆணையத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்றோம் இல்ல, காங்கிரஸ் பண்ணுச்சு. இன்னைக்கு வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. ஆன்கோயிங் ஸ்கீம் அவ்வளவுதான், முடிச்சுட்டான் அந்த ஆளு. ஒரே வார்த்தையில அவர் தேர்தல்.
நான் காங்கிரஸ் இப்ப கொஞ்சம் வலிமை பெற்று கொண்டு இருக்கிறது ராகுல் காந்தியுடைய தலைமையில இன்னும் நீங்க கிராம கமிட்டி அதனுடைய பிரசிடென்ட் அதை நீங்க முன்னெடுத்தெல்லாம் போயிட்டு இருக்கீங்க. இந்த நேரத்துல காங்கிரஸ் வலிமை பெற்றுட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுகிற போது இந்த மாதிரி ஆட்சியில வர்றதுக்கு பாஜக இந்த மாதிரி வியூகங்கள்லாம் பண்ணதை சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்றதை எப்படி பார்க்க?
சமாளிக்க முடியலன்னு நான் சொல்லலை. இதுக்கு வந்து when you go to dine with devil you should have a long ஸ்பூனுங்கிறான். நீங்க பேயோடு விருந்துண்ண போகின்ற போது நீளமான கரண்டி எடுத்துட்டு போன்னு சொல்றான். இப்ப நம்ம வந்து அந்த மாதிரி நீளமான கரண்டியை வந்து தயார் செய்யறோம். இதை வந்து காங்கிரஸ் கட்சிக்கும் மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் இதெல்லாம் புதிது. இது வரைக்கும் வந்து ஒரு அம்பையர் இருந்தாரு, அந்த அம்பையர் சொல்ற ரூல்ஸ் படி தான் எல்லாரும் கேம் விளையாண்டு இருந்தது. இப்போ அம்பையரே வந்து ஒரு சைடுக்கு போய் நிக்கிற மாதிரி ஒரு கேம் வந்து மாறி இருக்கிறோம். இந்த கேம்ல எப்படி ஜெயிக்கிறது? அதை தான் ராகுல் காந்தி சொல்றாரு, பாஜகவை தோற்கடிப்பது மட்டுமே என்னுடைய நோக்கம் அல்ல, RSS தோற்கடிக்க வேண்டும், அந்த சித்தாந்த அந்த கருத்தியலை தோற்கடிக்க வேண்டும். அந்த கருத்தியலுடைய வெளிப்பாடு தான் சார் இந்த மாதிரிலாம். நீங்க வந்து யாரையும் மதிக்க மாட்டோம், நீதிமன்றங்களையும் மதிக்க மாட்டோம். தலைமை நீதிபதியை வந்து உட்கார வைத்துக் கொண்டு அவரை மீது வந்து ஒரு செருப்பு தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு ஒரு கலாச்சாரத்தை வந்து நம்ம வந்து இந்த மண்ணில் வளர்த்தெடுப்போம். அவரே வந்து கதறாரு, என்னையா நான் இருக்கிற வரைக்கும் கேஸ் நடத்த மாட்டீங்களா? உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி நான் இருக்கிற வரைக்கும் இந்த வழக்கை நடத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இதற்கு வந்து அட்டர்னி ஜெனரலே போய், இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய உயர்ந்த நிலையில் இருக்கிற அட்டர்னி ஜெனரல் போய் அதற்கு துணை போகிறார். எல்லா ஜனநாயக நிறுவனங்களும், தேர்தல் ஆணையம், ஊடகத்தை எடுத்துங்க, உங்களை போன்ற இந்த யூடியூப் சேனல்ஸ் இல்லைன்னா எங்கே வந்து இருக்குது எதிர்கட்சிகளுடைய பிரச்சாரம்? கடந்த ஒரு 125 நாளா உள்ள இரவு நேர தொலைக்காட்சி வாதங்களை பாருங்க. தமிழ்நாட்டையும் எடுத்துக்கங்க, அகில இந்திய தொலைக்காட்சி வாதங்களும் எடுத்துங்க. தமிழ்நாட்டில் வந்து என்ன, விஜயுடைய ப்ரோக்ராம், அதுக்கு பிறகு வந்து கூட்டணி, அப்படி கூட்டணி, இப்படி கூட்டணி, எடப்பாடி அங்கே போவார், இங்கே போவார், டிடிவி தினகரன் அங்கே வருவார், செங்கோட்டையன் அங்கே போவார். 1.5 மணி நேரம் 120 நாள் பேசுறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க. இதான் நடக்குது டெய்லி. நீங்க பாருங்க, தொலைக்காட்சியை போட்டு பாருங்க, கீ இஷ்யூஸ், அந்த மாதிரி இஷ்யூஸ் எடுத்து இது வரைக்கும் வந்து மாலை நேர தொலைக்காட்சி என்பது ஒரு பள்ளிக்கூடம் வகுப்பெடுப்பதை போல இருந்தது. நிறைய கருத்து தெளிவு ஏற்பட்டது. நிறைய வந்து சம்பந்தப்பட்ட அறிஞர்கள், அரசியல் கட்சியுடைய பல்வேறு தரப்பு சிந்தனைக்குள்ளவர்கள் வந்து கருத்துக்களை பரிமாறி மக்களுக்கு வந்து ஒரு தெளிவு வந்தது. இது எல்லாமே ஊடகங்கள் பூரா அப்படியே கேப்சர்ட்.
யார் கேப்சர் பண்ணி வச்சிருக்கா?
என்னையா எங்கது?
இன்க்ளூடிங் தமிழ்நாடு, தமிழ்நாடு வரைக்கும் இருக்குங்க.
ஆமா, இன்னைக்கு வந்து நீங்க ஒரு விளம்பரம், நீங்க ஒரு நியூஸை போடுங்க, உங்களுடைய ஹெட்லைன்ஸ் மேனேஜ்மெண்ட் போய் வந்து இந்த நம்மளுடைய ஐஎன்பி மினிஸ்ட்ரி தான் ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட்.
யார் கேப்சர் பண்ணி வச்சிருக்கா?
ஒரு சின்ன நியூஸை வந்து நீங்க எகெயின்ஸ்டா போட்டீங்கன்னா முருகன் கூப்பிட்டு பேசுறாரு. நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு சின்ன நியூஸ் வந்து ஒரு தொலைக்காட்சி சேனல்ல வந்து ஒரு எகெயின்ஸ்டா போச்சுன்னா சப்டிலா அது என்னங்க அப்படிலாம் பேசுறாங்க. அதாவது நான் என்ன சொல்றேன், நிர்மலா சீதாராமன் வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க, என்ன கேள்வி கேட்டார் அவரு,
பண்ணுக்கு ஒரு வேலை
அதை பற்றிலாம் என்ன விவாதம் நடந்தது சொல்லுங்க. எதுவுமே. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய டெல்லியில ஒரு குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. இந்த குண்டு வெடிப்புக்கு வந்து யார் பொறுப்பு? இது எத்தனாவது நிகழ்ச்சி? இந்த அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு இது 35வது terror act, 35th terror act வந்து இந்த நேரத்தில் நடந்த டெல்லியில, ஓல்டு டெல்லியில செங்கோட்டைக்கு பக்கத்தில் நடந்த நிகழ்வு. யார் பொறுப்பு? நீங்க என்ன சொன்னீங்க?
மும்பை குண்டு வெடிப்பு நடந்த உடனே உடனே வந்து பிரதமர் ராஜினாமா பண்ணணும், உள்துறை ராஜினாமா பண்ணணும் அமைச்சர். உடனே காங்கிரஸ் கட்சி உள்துறை அமைச்சராக இருந்த சிவராஜ் பட்டேல ராஜினாமா பண்ண சொல்லிச்சு. மன்மோகன் சிங் வந்து அந்த சம்பவம் நடந்த பிறகு நேராக டெல்லியிலேருந்து ஃப்ளைட்டில் வந்து அந்த நடந்து கொண்டு இருக்கின்ற போதே வந்து பாம்பேயில் பத்திரிகையாளர்களை சந்தித்து கேள்விகளுக்கு பதில் சொன்னார். நான் என்ன நினைக்கிறேன், என்ன நடக்குங்கிறத சொன்னார். இன்றைக்கி வந்து பிரதமர் வந்து இங்கே நடக்குது, அவர் பாட்டில் இறங்கி பூட்டானுக்கு போயிட்டார். அவர் இந்த 14 வருஷத்தில் ஒரு நாள் கூட அவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து கேள்விகளுக்கு பதில் சொன்னதில்லை. இதையெல்லாம் வந்து எந்த ஊடகத்தில் நீங்கள் வந்து வாதிக்கிறாங்க சொல்லுங்கள். நீங்கள் அன்றைக்கி மத்திய பிரதேசத்தில் பள்ளிக்கூடத்தில் ஒரு எலமெண்ட்ரி ஸ்கூல் ஆரம்ப பள்ளியில் மாணவர்களுக்கு சாப்பாடு, எதில் சாப்பாடு போடுறாங்க தெரியுமா? நியூஸ் பேப்பரை விரித்து நியூஸ் பேப்பரில் சாதம் பரிமாறும். அந்த சாப்பாடு காய்கறி எல்லாம் நியூஸ் பேப்பரில். மாணவர்கள் எப்படி உட்கார வைக்கப்பட்டிருக்காங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு வந்து கடந்த காலத்தை நான் நினைவூட்ட விரும்புகிறேன். அதாவது கடந்த காலத்தில் வந்து சம்பளம் போட்டு உட்காருதுன்னு சொல்லுவாங்கல்ல, கால் மேலே கால், அப்படி வந்து எல்லா சாதிக்காரங்களும் உட்கார முடியாது. குத்த வைத்து உட்காருவதுன்னு சொல்லுது. இந்த காலை வந்து வச்சு இப்படி, அதை போலதான் அந்த மாணவர்கள் உட்கார வைக்கப்பட்டிருக்காங்க. அந்த படத்தை நீங்கள் பாருங்க. ஏன்னா அவங்க பட்டியலின வகுப்பு மாணவர்கள். இவங்களுக்கு வந்து எதில் சாப்பாடு? நியூஸ் பேப்பரில் சாப்பாடு. இதை வந்து பாருங்க, குழந்தைகள் நல ஆணையம் இருக்குது, மனித உரிமை ஆணையம் இருக்குது, பாஜகவுடைய தூதுக்குழு விசேஷமாக டெலகேஷன் அனுப்புவாங்க. ஏதாவது எந்த பத்திரிகையாவது ஊடகத்திலேயாவது இப்படி தமிழ்நாட்டில் நடந்தால் என்ன ஆகும்? இது தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு வச்சுங்க, இதுக்குள்ளே வந்து வந்து அண்ணாமலை என்ன பேசியிருப்பார், முருகன் என்ன பேசியிருப்பார், நயினார் நாகேந்திரன் என்ன பேசியிருப்பார், நம்முடைய அம்மையார் நிர்மலா சீதாராமன் விண்ணுக்கும் மண்ணுக்கும் குதிச்சிருப்பாங்க. ஒரு கீச் மூச்சு சத்தம் இல்லை சார். எவ்வளவு பெரிய கொடுமை இதெல்லாம். இந்த சிஸ்டத்தை எதிர்த்து தான் காங்கிரஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஊடகங்கள் இல்லாமல் டெமோக்ரஸி எப்படி சர்வே ஆகும்?
இல்லை, காங்கிரஸ் இப்போ சில சிஸ்டத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியா மட்டும் இருக்கா சார்? நம்ம நிர்மலா சீதாராமன் நீங்க சொன்னனால சொல்றாங்க, நேற்றுக்கு சொல்றாங்க, திமுகவுடைய பலம் இல்லாமல் தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில கூட காங்கிரஸால ஜெயிக்க முடியாது.
இப்போ அதிமுக பலம் இல்லாமல் பாஜக ஒரு தொகுதியில் ஜெயிச்சிருமா? என்னங்க அந்த அம்மா பேசுறாங்க? என்ன மோடி ஜெயிச்சிட்டாரா? மோடி ஆட்சியில் இருக்கிறதே வந்து சந்திரபாபு நாயுடுட்டையும் நிதிஷ்குமார்கிட்ட வாங்கின சீட்ல தானே நீ ஆட்சியில் இருக்க. நீ உனக்கு அந்த வெக்கம் இல்லையா உங்களுக்கு? இதை வந்து இந்த அம்மா பேசினா நம்ம கேட்டுடலாமா? நம்ம பதில் கேட்க மாட்டோமா? இந்த அம்மா என்னைக்காவது ஒரு எலெக்ஷன் நின்று ஜெயிச்சிருக்காங்களா சொல்லுங்க? இவங்க வந்து எலெக்ஷன்ல எங்களை ஜெயிக்கிறத பற்றி எங்களுக்கு சொல்றாங்களே. Has she faced an election so far? Popular election தமிழ்நாட்டில் வந்து நிற்பாங்களா அவங்க இப்போ எலெக்ஷனில்? அதாவது காங்கிரஸை வந்து அவமானப்படுத்துவது அசிங்கப்படுத்துவதுன்னு நினைத்து கொண்டு அவங்க கையில் ஊடகம் இருக்கிறது, எதை வேணாலும் பேசலாம்னு பேசலாம். நீங்களே you are standing on borrowed legs, flying on stolen wings. அதாவது கடன் வாங்கின கால்களால் நடக்கிறீர்கள், திருடப்பட்ட ரெக்கைகளில் பறக்கிறீர்கள். நீங்கள் காங்கிரஸை பார்த்து சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? We are struggling daily, we are facing. இன்றைக்கி வந்து ஜனங்களை பார்க்குறோம், ஜனங்களோடு இருக்கிறோம். நாங்கள் வந்து ராகுல் காந்தியோட மக்களோடு மக்களாக வாழக்கூடிய தலைவர் இன்னைக்கு யார் இருக்கா சொல்லுங்கள்? எல்லாருமே வந்து மேல்மட்ட தரப்பு மக்களோடையே அதற்காக வேண்டிய ஒரு அரசாங்கம் நடத்துகிறார்கள். இன்னைக்கு பீகார் எலெக்ஷனில் வந்து இப்போ என்ன இஷ்யூ? ஒரு ஏக்கர் ஒரு ரூபாய்க்கு 1500 ஏக்கர் கொடுத்துருக்குறாங்க. யாருக்கு? அத்தானிக்கு.
இந்தியா முழுவதும் வந்து 5 ரூபாய் 32 பைசாவுக்கு மின்சாரம் கொள்முதல் செய்கின்ற போது அவருக்கு வந்து 6 ரூபாய் 40 பைசாவுக்கு நீங்கள் வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறீங்க. ஒரு வருஷத்தில் அவர் மேக் 60,000 கோடி பண்ணுவார். 60,000 கோடி you will make. அந்த வந்து எந்த ஊடகத்தில் பேசுறத சொல்லுங்க.
காங்கிரஸுடைய வளர்ச்சி, காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறது தானே சார் இதெல்லாம் பேச முடியும், இதெல்லாம் மாற்றம் கொண்டு வர முடியும். இப்போ காங்கிரஸ்ல கிராம கமிட்டி போட்டிருக்கு. அந்த கிராம கமிட்டினால காங்கிரஸ் வளர்ச்சி பெறுகிறது, வீரியம் அடைகிறதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, முதல்ல வந்து எங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்ததுன்னா, எங்களுடைய ஸ்ட்ரக்சரை வந்து கீழே இருந்து பில்டப் பண்ணணும்னு நினச்சோம். அந்த கீழே இருந்து பில்டப் பண்ணணும்னு வருகின்ற போது ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த கமிட்டி இருக்குதா? இதுக்கு முன்னால் வந்து பெருந்தலைவர் காமராஜர் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கிராம கமிட்டி அமைப்பது, கிராமத்தில் மெம்பர்ஷிப் சேர்ப்பது என்பது காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு பெரிய இயக்கமாகவே நடக்கும். அப்போ மாவட்ட தலைவர்கள்லாம் போய் அந்த ஊர்லேயே போய் இருப்பாங்க. இருந்து ஊரில் இருந்து நாலானா மெம்பர் சேர்த்து அந்த ஊரில் கமிட்டி ஃபார்ம் பண்ணி அதுக்கு பிறகு அங்கேருந்து டெலகேட்ஸ் எடுத்து வந்து அந்த டெலகேட்ஸ் தான் பிசிசிக்கு ஓட்டு போட்டு அந்த பிசிசிக்கு ஓட்டு போடுறது தான் வந்து பிரதேஷ் காங்கிரஸ் கமிட்டி தலைவருக்கு ஓட்டு போடணும். இது வந்து முறையாக நடக்கும். இந்த பிசிசி ஜெயிக்கணுங்கிறதுக்காக வேண்டியே நாங்கள்லாம் வந்து காலத்தில் ஒரு பிசிசி மெம்பர் ஆகணுங்கிறதுக்காக வேண்டி இந்த கமிட்டியை பூரா நாங்கள் போய் அமைப்போம். இது ஒரு காலத்தில் நடந்து கொண்டிருந்தது. இப்போ வந்து ரொம்ப நாளாக வந்து பிசிசி பிரசிடென்ட்ஸ்லாம் வந்து பிசிசி மெம்பர்ஸே வந்து நாமினேட்டட் பிசிசி தான். இங்கேருந்து வாங்குவாங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு உட்காந்து பேசி எல்லாருமா பண்ணி இவங்க எல்லாரும் பிசிசின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. பிறகு ஏஐசிசி வந்து பிசிசி பிரசிடென்ட்டையும் அவங்களே வந்து நாமினேட் பண்ணக்கூடிய கலாச்சாரங்க வந்தாச்சு. எங்கள் கட்சியில் மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலையும். இப்போ வந்து பாஜகவில் வந்து யார் மாநில தலைவருங்கிறத தமிழ்நாட்டு பாஜக யாரும் முடிவு பண்ணுறது இல்லையே. இது டெல்லியில் உள்ள பாஜக தானே அவங்க நயினார் நாகேந்திரன் சொன்னாங்க, அண்ணாமலை சொன்னாங்க. அதை மாதிரி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியும் அதே மாதிரி தான். இப்போது எங்களுக்கு இதனால என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிராம கமிட்டிகள் இருக்குதா இல்லையா, வட்டார தலைவர் வரைக்கும் எங்களுக்கு தெரியும், ஒன்றிய தலைவர் வரைக்கும் தெரியும். ஆகவே அதை சரி பண்ணி பார்க்கும்போது தான் பல இடங்கள்ல வந்து ஆட்கள் இருக்கிறாங்க, ஆனால் அது ஸ்ட்ரக்சரா இல்லை. ஒரு ஊர்ல ஒரு காங்கிரஸ்காரர் இருப்பார், ஆனால் ஸ்ட்ரக்சரா இல்லை.
ஸ்ட்ரக்சரா இல்லை அப்படின்னு
அதனால வந்து அதை ஸ்ட்ரக்சர் பண்ணணும்.
ஓரளவுக்கு கிட்டத்தட்ட பில்டப் ஆகி வந்துச்சு.
ஆமாம், 17,500 கமிட்டி அமைச்சிருக்கிறோம். மொத்தம் 21,000 கமிட்டி அமைக்கணும்
ஸோ அப்போ கிட்டத்தட்ட ஒரு காங்கிரஸ் வலிமையினுடைய அந்த நிலைக்கு வந்து
நிலைக்கு வந்திருக்கிறோம். ஒரு கமிட்டியில வந்து 10ல இருந்து 15 பேர் இருப்பாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில எங்கிட்ட வந்து 2 லட்சம் காங்கிரஸ்காரருடைய முகவரி, மொபைல் எண், வாக்காளர் அடையாள எண், இது வந்து கம்ப்ளீட்டா எங்கள்கிட்ட இருக்கு. நீங்கள் வந்து கூப்பிட்டு தென்காசியில வந்து பக்கத்தில் இருக்கிற சுந்தரபாண்டியபுரம்ங்கிற ஊரில் அவங்க கிராம கமிட்டி தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா என்னால் சத்தியமூர்த்தி பவனில் உட்காந்து சொல்ல முடியும். ஒரு சின்ன கிராமத்தில் கிளைக்கழகத்துக்கு யார் தலைவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமூர்த்தி பவனில் எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை வந்து தன்னை பக்கத்தில் இருக்கிற கம்ப்யூட்டர் தட்டினார்னா இந்த ஊரில் இவர் தான் தலைவர் தான். இதை வந்து பிறகு வந்து ஏஐசிசி வந்து நம்பலை, இவ்வளோ வேலை நடந்திருக்குங்கிறத they didn't believe. அவங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கு பிறகு இது ராகுல் காந்தியுடைய நாலெட்ஜுக்கு போன உடனே அவர் இதை வெரிஃபை பண்ண சொல்லிட்டார். அதற்கு பிறகு நாங்கள் இங்கே இருக்கிற எங்கள் டேட்டா முழுவதுமாக வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் இதில் வந்து அவ்வளோத்தையும் நாங்கள் அனுப்பிச்சோம். எங்களுடைய இன்சார்ஜ் கிரீஷ் ஜோடங்கர் வந்து அனுப்புங்க. அங்கே பிரவீன் சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு எங்கள் டேட்டா டிபார்ட்மெண்ட்டுடைய அவங்க டிபார்ட்மெண்ட்லேருந்து இதை போட்டு பல கிராஸ் செக் பண்ணாங்க. ஒரு நம்பரை ஃபோன் பண்ணுறது, அந்த நம்பர் இருக்கான்னு செக் பண்ணுறது, ஒரு எபிக் கார்டை போட்டு பார்க்குறது, அந்த எபிக் கார்டு நம்பர் பேர் இருக்கான்னு செக் பண்ணுறது, இதெல்லாம் செக் பண்ணி 85% வந்து ஜென்யூனாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
Thank you, thank you very much sir.
Thank you, thank you, thank you. Nice.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.